நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டிருப்பது உங்கள் குங்குமம் ப்ரீவியூ. சரி வாங்க வீடியோக்குள்ள போய் என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாப்போமா அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, டேய் யாரா நீ எங்கேந்திர வந்த, யாரா நீ பெரிய லாடு லப்பு கட்டுற மாதிரி பேசின இருக்காங்க. டேய் எஸ்எஸ்கே, உன்னால ஒரு அவரை கொட்டையா புடுங்க முடியாதுடா, எல்லாமே நான் ஏதோ போனா போது போனா போதுன்னு சொல்லிட்டு பாத்துனுக்கிற வரையும் தான். மவனே நான் அடிக்க ஆரம்பிச்சேன் ஒரு நிமிஷம் நீ தாங்க மாட்டேன் ஜாக்கிரதை அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். என்னடா இல்லவே மேட்ரு, அதான் துப்பாக்கி அப்படியே டக்குன்னு எடுத்து அப்படியே சும்மா எஸ்எஸ்கே கௌதம் மூஞ்சி முன்னாடி வைக்கிறாரு. அப்படியே கௌதம் இப்படி கையை தட்டி விட்டு துப்பாக்கி பிடிச்சி அப்படியே ஏய் அப்படின்னு சொல்லிட்டு நிக்கிறாரு. என்ன எஸ்எஸ்கே கிளம்பிட்டு என்ன மனசுக்குள்ள அப்படியே சும்மா இளமை ஊஞ்சல் ஆடுதோ, உங்ககிட்ட ஒரு இளமையாலும் ஒரு குழமையும் இல்லை, தேவையில்லாம என்கிட்ட வச்சுக்காத மவனை, செஞ்சு போட்டு போயினே இருந்துருவேன், இதோட நிறுத்திக்க உன் ஆட்டத்தை, தேவையில்லாம என்கிட்ட உன் ஆட்டத்தை காட்டாத அப்படின்னு சொல்லிட்டு எஸ்எஸ்கே மர மிரட்ட ஆரம்பிச்சிடறாரு நம்ம கௌதம். உடனே எஸ்எஸ்கே அள்ளு விட்டுறது ஒரு பக்கம் பயத்துல கிடுகிடுத்து போயிடுறாரு. டே டே எஸ்எஸ்கே எஸ்எஸ்கே வந்து கௌதம் கௌதம் விட்டுறா கௌதம், நான் இனிமே வழியில வரவே மாட்டேன். அப்ப சொல்லு, இது எல்லாமே போலி டாக்குமெண்ட் தானே, நீயே தானே அரேஞ்ச் பண்ண, சொல்றியா இல்லையா சொல்றியா இல்லையா அப்படின்னு சொல்லிட்டு கேட்க, சரி நான் உண்மையை ஒத்துக்கிறேன், இது எல்லாமே போலி தான், உன்னை இந்த மாதிரி தடுக்கு தான் சார் இந்த மாதிரி பண்ண, நான் கையெழுத்து கூட போட்டு வந்து கையெழுத்து போட்டு அழகா தந்துடுறாரு. அந்த பூஜையும் ஒரு பக்கம் சிறப்பா ஆரம்பிக்கிறாங்க. இப்பதான்டா நம்ம கௌதமோட ஆட்டமே தனி ஆட்டமா ஆரம்பிச்சுக்குது. எப்படியோ ஒண்ணு அவரை நினைச்ச மாதிரி எல்லாமே சந்தோஷமா நடந்து போயின்னு இருக்கு. இந்த சந்தோஷமான ஒரு சுச்சுவேஷன்ல நாமும் ஆடியன்ஸ் சும்மா குத்தாட்டம் ஒரு பக்கம் போட்டா எப்படி இருக்கும் நினைச்சு பாருங்களேன். அந்த மாதிரி நம்ம இலக்கியா ஓடி வந்து கௌதமுக்கு முத்தம் கொடுத்து எப்படியோ ஒண்ணு கௌதம் நீங்க நினைச்ச மாதிரி நம்ம வாழ்க்கையில சந்தோஷமா இருக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே மகிழ்ச்சியா பேசினு இருக்காங்க. நீ சொல்லிட்டு இல்லை இலக்கியா, எதா இருந்தாலும் இனிமே நம்ம கெத்து காட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு பேசினு இருக்காங்க. இப்படியே ஒரு பக்கம் பேசின்னு சந்தோஷமா போயின்னு இருக்காங்க. இதுக்கப்புறம் என்னென்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா நம்ம எஸ்எஸ்கே இருக்கால அவனோட ஆட்டத்தை முடிக்கிறதுக்கு ஒரே வழிதான், பிசினஸ்ல நம்ம முன்னேறணும் கௌதம், முன்னேறி இந்த எஸ்எஸ்கே அஞ்சலி இவங்களெல்லாம் ஒரே அடியா ஒழிச்சு கட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, உடனே நம்ம கௌதம் இருந்தா நாம யாரையும் ஒழிச்சு கட்ட தேவையில்ல, நாம முன்னேறினா அவங்க ஆட்டோமேட்டிக்கா எல்லாரும் ஓரம் போயிருவாங்க, நம்ம வழியில யார் குறுக்க வந்தாலும் அடிச்சு தூள் கிளப்பிட்டு போயின்னு வந்துருவாங்க, நம்ம குடும்பம் எப்படி நம்ம பெருசாகணும் அப்படின்னு சொல்லிட்டு தான் அடுத்த கட்டம். இப்ப இந்த பிசினஸ் சக்சஸ்ஃபுல்லா முடிஞ்சிச்சு. அடுத்து என்ன பிசினஸ் உனக்கே தெரியும், நம்ம ரெண்டு பேருக்குள்ள இருக்க ஓகே ஓகே புரிஞ்சிச்சு புரிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிட்டு இலக்கியா ஒரு பக்கம் சிரிக்க, உடனே கௌதம் இருந்து ஓகே இலக்கியா ஸ்டார்ட் பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு சொல்ல, ஓகே ப்ராஜெக்டை ஸ்டார்ட் பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு சந்தோஷமா ஒரு பக்கம் முதல்ல ஆரம்பிக்கிறாங்க திரும்ப. சரி இது ஒரு சந்தோஷமான விஷயம் தான். ஆனா இவங்களுக்கு திடீர்னு குழந்தை நின்று அதை வந்து அஞ்சலி என்ன பைரவி எஸ்எஸ்கே இவங்களுக்கு தெரிய வந்துச்சுன்னா இவங்க வைத்தறிச்சல் பட்டு அந்த குழந்தைய கலைச்சிருவாங்க. அந்த அளவுக்கு வைத்தறிச்சல் பிடிச்சவங்க. இவங்களை என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு மறக்காம கமெண்ட் செக்ஷன் சொல்லிவிட்டு போங்க. சரி இப்படியால ஒரு தருணம் போயிட்டே இருக்க மறுபக்கம் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, கரெக்டா அந்த கௌதம் இருக்காருல்ல, அவர் இருந்துன்னு போயிட்டு பிசினஸ்க்கான எல்லா தவிர கொட்டேஷனை கொடுக்குறாரு. கொடுக்கறதால எல்லா தவிர கௌதமுக்கு கௌதம் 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 அப்படின்னு சொல்லிட்டு கௌதம் பேருக்கே வந்துடுது. அப்படியே சும்மா நம்ம தலைவி பேர் தான் அந்த இடத்துல இருக்கு. யாருடா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா ஜானகி தாங்க. ஜானகி இண்டஸ்ட்ரி இந்தா உனக்கு தான்ப்பா, ஜானகி இந்தாப்பா உனக்கு தான்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே நம்ம கௌதமுக்கே தூக்கி தூக்கி கொடுக்குறாங்க. எஸ்எஸ்கேவுக்கு செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்கு. என்னடா இது, நாம இப்படி அசிங்கப்பட்டு நின்று இருக்கோம், நாம எவ்வளவு பெரிய ஆளு, எவ்வளவு பெரிய இது, கௌதம் இல்லாத வரையும் நம்மளை தூக்கி வச்சு கொண்டாடினா கௌதம் வந்தது என்ன தூக்கி குப்பத்தோட்டில் போடுறாங்க போடுறாங்க, அவ்வளவுதான் நம்ம மதிப்பு அப்படின்னு சொல்லிட்டு அப்பதான் எஸ்எஸ்கேக்கு ஒரு பக்கம் புரிய வருது. ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, டிண்டிங் பெல்ல தட்டி விட்டு போங்க. அப்பதான் நான் போற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங்.